பாசன பயனாளிகள் ஒன்றிணைந்து ஜனநாயக முறையில் தேர்வு செய்யப்பட்ட ஒரு குழு செய்வதுதான் குடிமராமத்து. ஆனால் இதற்கு மாறாக அரசாங்கம் பணத்தை ஒதுக்குகின்றது. பொதுப்பணித்துறை பெற்று கான்ட்ராக்டர்களை வைத்து வேலையை செய்வது குடிமராமத்து ஆகாது. குடிமக்கள் ஒன்றிணைந்து ஒரு ஜனநாயக அமைப்பை ஏற்படுத்தி அந்த அமைப்பின் மூலம் மராமத்து வேலைகளை செய்வதுதான் குடிமராமத்து. ஆனால் குடிமராமத்து என்று சொல்லுகின்றார்கள், ஆனால் முற்றிலும் மாறுபட்டு இருக்கின்றது. ஆக குடிமராமத்து ஒரு குடிமராமத்தாகவே இருக்க வேண்டும். நடந்து முடிந்திருக்கும் நாடாளுமன்ற தேர்தலை விடவும், வந்திருக்கும் குடிநீர் பஞ்சத்தை விடவும் நடிகர் சங்க தேர்தல் முக்கியத்துவம் பெற்றிருக்கின்றது. இது தமிழ்நாட்டுக்கு, தமிழ் இனத்துக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு தலை குனிவு. நீதிமன்றம் கூட இதற்கு முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருக்கின்றது. ஆக தமிழ் மக்கள் சினிமா மோகம் கொண்டவர்கள், நிழலை நிஜமென நம்பக்கூடியவர்கள் என்பது உறுதியாகின்றது. இந்த போக்கு வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இப்போது தமிழ்நாடு அளவில், குறிப்பாக சென்னையில் வந்திருக்கக்கூடிய இந்த தண்ணீர் பஞ்சத்திற்கு முதன்மை காரணம் மக்கள் தொகை பெருக்கமே. மக்கள் தொகை பெருக்கத்தை பற்றி அரசோ அரசியல் கட்சிகளோ வாய் திறப்பதில்லை. ஆக மக்கள் தொகையை கட்டுப்படுத்தாமல் போனால் குடிநீர் பஞ்சத்தை போக்கவே முடியாது. மூன்றாவது உலகப் போர் குடிநீருக்காகத்தான் வரும் என வல்லுநர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு அடிப்படையாக இருப்பது மக்கள் தொகை பெருக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் இந்தியா ஒரு புதிய வரலாறு படைக்கப் போகின்றது. அப்போது மக்கள் தொகையில் சீனாவை முந்தி முதலிடத்துக்கு வரப்போகின்றது. அதில் வேண்டுமானால் நாம் சாதனை படைக்கலாம். ஆனால் இன்றைய சூழ்நிலையில் மக்கள் தொகையை கட்டுப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் இருப்பதாக தெரியவில்லை. இது பெரிய பேராபத்து. இந்த உலகம் இருபத்தி இரண்டு லட்சம் உயிரினங்களுக்கு சொந்தமானது, மனிதர்களுக்கு மட்டும் சொந்தமல்ல என்பதை உணர்ந்து சைனாவை பின்பற்றி இந்தியாவிலும் மக்கள் தொகையை கட்டுப்படுத்த வேண்டியது காலத்தின் கட்டாயம். காவிரி பிரச்சனைக்கு ஒரே தீர்வு, நிரந்தர தீர்வு தினந்தோறும் நீர் பங்கீடு ஒன்றுதான். மாதாந்திர அடிப்படையில் கர்நாடகம் தமிழ்நாட்டுக்கு தண்ணீர் கொடுக்க வேண்டும் என்ற அம்சம் தீர்ப்பில் இடம்பெற்றிருக்கும் வரை கர்நாடகாவினுடைய வடிகாலாகவே தமிழ்நாடு தொடர்ந்து இருக்க வேண்டி வரும். கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டில் தீர்ப்பின் விகிதாச்சாரப்படி ஜூன் மாதம் ஒன்னாம் தேதியிலே இருந்து தமிழ்நாட்டுக்கும் புதுவைக்கும் உண்டான உரிமை நீர் தினந்தோறும் காவிரி வழியாக மேட்டூர் அணைக்கு வந்து சேர்ந்திருந்தால், சேமிக்கப்பட்டிருந்தால் குறுவை சாகுபடி சாத்தியம் ஆகியிருக்கும். ரெண்டாயிரத்தி பதினெட்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஆகஸ்ட் மாதம் பெருவெள்ளம் வந்த போது கர்நாடக நீர்த்தேக்கங்கள் நிரம்பி இனிமேல் தேக்கினால் அணைகள் உடையும், அணைகளுடைய பாதுகாப்பு கருதி அணைகள் திறக்கப்பட்டன. மேட்டூர் அணை நிரம்பி நூத்தி எழுபது டிஎம்சி கடலுக்கு சென்றது. அதில் அந்த ஆகஸ்ட் மாதம் குறுவை சாகுபடி நடந்திருந்தால் அந்த குறுவை சாகுபடி பயிர் புடைப்பருவத்துக்கு இருந்திருக்கும். அதற்கு நாம் ஐம்பது டிஎம்சி நீரை செலவழித்திருக்க வேண்டி வரும். இதனால் கடலுக்கு சென்ற நூத்தி எழுபது டிஎம்சியில் ஐம்பது டிஎம்சி நீரை நாம் சேமித்திருக்க முடியும். மேட்டூர் அணை எண்பத்தி ஆறு ஆண்டு கால வரலாறு கொண்டது. இந்த எண்பத்தி ஆறு ஆண்டுகளில் காவிரியின் இருமருங்கும் இருக்கக்கூடிய ஆறுகளுக்கும் ஏரி, குளம், குட்டை, கண்மாய்களுக்கும் உபரி நீரை திருப்புகின்ற திட்டத்தை படிப்படியாக தமிழ்நாடு அரசு நிறைவேற்றியிருந்தால் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு சொட்டு நீர் கூட கடலுக்கு சென்றிருக்காது. அப்படி சென்றிருக்காத பட்சத்தில் கர்நாடகாவுக்கு மேகதாதுவில் புதிய அணை கட்டும் எண்ணமும் வந்திருக்காது. ஆக இப்போது வந்திருக்கக்கூடிய நெருக்கடிக்கு முதன்மை காரணம் தீர்ப்பில் இருக்கக்கூடிய தவறு, அது திருத்தப்பட வேண்டும். இதற்காக தமிழ்நாடு அரசு சீராய்வு மனுவை உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும். தினந்தோறும் நீர் பங்கீடு ஒன்றுதான் இரு மாநில மக்களுடைய மோதலுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கும். மேலும் அந்த உபரி நீரை இருமருங்கும் இருக்கக்கூடிய நீர்த்தேக்கங்களுக்கு திருப்புகின்ற திட்டத்தை தமிழ்நாடு அரசு இனிமேலாவது போர்க்கால அடிப்படையில் செய்து முடிக்க வேண்டும். இப்போது டெல்டா மாவட்டங்களில் மேட்டூர் அணையிலிருந்து குறுவை சாகுபடிக்கு தண்ணீர் திறக்கப்படவில்லை. இருந்தாலும் இரண்டு லட்சம் ஏக்கரில் குறுவை சாகுபடி நடக்கும் என அரசாங்கம் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றது. அதற்கு அரசாங்கம் உதவியும் செய்து கொண்டிருக்கின்றது. முப்பத்தி ஐந்து ஒன்றியங்களை கொண்டது டெல்டா மாவட்டங்கள். அவற்றில் எட்டு ஒன்றியங்களில் இன்று நிலத்தடி நீரை எடுத்தால் அது உப்புத்தன்மை உப்புத்தன்மை கொண்டதாக, உப்பு நீராக இருக்கின்றது. ஆக இனியும் குறுவை சாகுபடி நடந்தால் மேட்டூர் அணை திறக்கப்படாத நேரத்தில் டெல்டா மாவட்டங்களில் ஆழ்துளாய் கிணறுகள் மூலம் நீரை உறிஞ்சி எடுத்து நாற்று நடவு முதல் அறுவடை வரை அதை குறுவை சாகுபடிக்கு பயன்படுத்தினால் நிலத்தடி நீர் வெகுவாக குறைந்து போகும். அப்போது கடல் நீர் உள்ளே வரும். இது மிக பேராபத்து. ஹைட்ரோ கார்பன் எப்படி ஒரு பேராபத்தை ஏற்படுத்துமோ அதை போல நிலத்தடி நீரை நீரை கண்மூடித்தனமாக உறிஞ்சி பயன்படுத்துவதும் ஒரு பேராபத்தை ஏற்படுத்தும். அரசாங்கம் ஒரு தொலைநோக்கு பார்வையும் சிந்தனையும் இல்லாமல் இதை செய்து கொண்டிருக்கின்றது. ஆக விளைவுகளை பற்றி அரசாங்கம் கவலைப்படவில்லை. அழிவதும் ஆவதும் ஆகி வழிபயக்கும் ஊதியமும் சூழ்ந்து செயல் என்ற அடிப்படையில் அரசாங்கம் செயல்பட வேண்டும் என்ற வேண்டுகோளை அரசாங்கத்துக்கு வைக்கின்றோம். சென்னையில் கடுமையான குடிநீர் தட்டுப்பாடு.
சென்னையில் வள்ளுவர் கோட்டம் இருக்கு. அந்த வள்ளுவருக்காக கட்டப்பட்ட கோட்டம். வள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு? நீரின்று அமையாது உலகு, தானம் தவமிரண்டும் தங்கா உயருலகம் வானம் வழங்காதெனின் சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கு மீண்டு. வானத்திலே இருந்து வான்மழை பொழியாவிட்டால் இல்லறம் துறவரம் இறை வழிபாடு என்ற ஒன்றும் நிலைக்காது என சொல்லுகின்றார். அப்படிப்பட்ட வள்ளுவருக்கு சென்னையில் நுங்கம்பாக்கத்தில் ஒரு குளத்தை தூர்த்துத்தான் கோட்டம் கட்டப்பட்டிருக்கின்றது. ஆக இது கூடாது என்று யாரும் குரல் கொடுக்கவில்லை. அன்று குரல் கொடுத்திருக்க வேண்டும். மாறாக நாம் அமைதி காத்தோம். இதனுடைய விளைவு வெளிப்பாடு என்று ஏழாயிரம் ஏரி குளம் குட்டை கண்மாய்கள் தமிழ்நாட்டில் காணவில்லை. ஆங்கிலேயன் நாட்டை விட்டு சென்ற போது முப்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு ஏரி குளம் குட்டை கண்மாய்கள் தமிழ்நாட்டில் இருந்து வந்தன. அவற்றில் ஏழாயிரத்தி காணவில்லை. ஒரு குளம் வள்ளுவர் கோட்டமாக மாறி இருக்கின்றது. சேலத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஏரி பேருந்து நிலையமாக மாற்றப்பட்டு இருக்கின்றது. மதுரை உயர்நீதிமன்ற கிளை ஒரு கண்மாய் நடுவில் கட்டப்பட்டிருக்கின்றது. அங்கு அமர்ந்து கொண்டு நீதியரசர்கள் நீதி பரிபாலனம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் கட்டப்பட்டது. அதுவும் தென்னம்பாளையம் குளத்தில். இப்படி அரசாங்கமே தூர்த்திருக்கின்றது. அதுபோக விவசாயிகளும் தங்களுடைய பங்குக்கு தவறு இழைத்திருக்கின்றார்கள். ஏரிக்காடு என்று பெயர் இருக்கின்றது, ஏரி இல்லை. குளத்தோட்டத்தில் குளம் இல்லை, குட்டைக்காட்டில் குட்டை இல்லை, வாவிக்காட்டில் வாவி இல்லை. இப்படிப்பட்ட ஒரு நிலை இருக்கின்றது. இதனுடைய விளைவு வெளிப்பாடு நிலத்தடி நீர் முற்றிலுமாக இன்று இல்லாமல் போய்கொண்டிருக்கின்றது. அதுவும் தவிர தண்ணீர் தட்டுப்பாடு வருகின்ற பொழுது, பஞ்சம் வருகின்ற பொழுது அந்த பஞ்சத்தை போக்குவதற்காக இதுவரை அரசு ஆழ்குழாய் கிணறு தான் அமைத்து கொடுத்திருக்கின்றார்களே ஒழிய நிலத்தடி நீரை செறிவூட்டுகின்ற திட்டத்தை செய்யவில்லை. இதனுடைய விளைவு இன்று ஒட்டுமொத்தமாக எப்படி தென்னாப்பிரிக்காவில் கேப்டவுனில் தண்ணீர் இல்லாத ஒரு நிலை ஏற்பட்டதோ அதை போல அதை நோக்கி சென்னை சென்று கொண்டிருக்கின்றது. ஆக வாழ்வதற்கு உண்டான நகரமாக சென்னை இருக்க போவதில்லை. இதற்கு காரணம் கடந்த கால திட்டமிடலே காரணம். ஆக இதற்கு இதற்கு முன்பு ஆண்டவர்களும் இப்போது ஆட்சியில் இருப்பவர்களும் தான் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும். சென்னையில கடுமையான குடிநீர் தட்டுப்பாடு. சென்னையில வள்ளுவர் கோட்டம் இருக்கு. அந்த வள்ளுவருக்காக கட்டப்பட்ட கோட்டம். வள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு? நீரின்று அமையாது உலகு, தானம் தவமிரண்டும் தங்கா உயருலகம் வானம் வழங்காதெனின் சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கு மீண்டு. வானத்திலே இருந்து வான்மழை பொழியாவிட்டால் இல்லறம் துறவரம் இறை வழிபாடு என்ற ஒன்றும் நிலைக்காது என சொல்லுகின்றார். அப்படிப்பட்ட வள்ளுவருக்கு சென்னையில் நுங்கம்பாக்கத்தில் ஒரு குளத்தை தூர்த்துத்தான் கோட்டம் கட்டப்பட்டிருக்கின்றது.
ஆக இது கூடாது என்று யாரும் குரல் கொடுக்கவில்லை. அன்று குரல் கொடுத்திருக்க வேண்டும். மாறாக நாம் அமைதி காத்தோம். இதனுடைய விளைவு வெளிப்பாடு என்று ஏழாயிரம் ஏரி குளம் குட்டை கண்மாய்கள் தமிழ்நாட்டில் காணவில்லை. ஆங்கிலேயன் நாட்டை விட்டு சென்ற போது முப்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு ஏரி குளம் குட்டை கண்மாய்கள் தமிழ்நாட்டில் இருந்து வந்தன. அவற்றில் ஏழாயிரத்தை காணவில்லை. ஒரு குளம் வள்ளுவர் கோட்டமாக மாறி இருக்கின்றது. சேலத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஏரி பேருந்து நிலையமாக மாற்றப்பட்டு இருக்கின்றது. மதுரை உயர்நீதிமன்ற கிளை ஒரு கண்மாய் நடுவில் கட்டப்பட்டிருக்கின்றது. அங்கு அமர்ந்து கொண்டு நீதியரசர்கள் நீதி பரிபாலனம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் கட்டப்பட்டது. அதுவும் தென்னம்பாளையம் குளத்தில். இப்படி அரசாங்கமே தூர்த்திருக்கின்றது. அதுபோக விவசாயிகளும் தங்களுடைய பங்குக்கு தவறு இழைத்திருக்கின்றார்கள். ஏரிக்காடு என்று பெயர் இருக்கின்றது, ஏரி இல்லை. குளத்தோட்டத்தில் குளம் இல்லை, குட்டைக்காட்டில் குட்டை இல்லை, வாவிக்காட்டில் வாவி இல்லை. இப்படிப்பட்ட ஒரு நிலை இருக்கின்றது. இதனுடைய விளைவு வெளிப்பாடு நிலத்தடி நீர் முற்றிலுமாக இன்று இல்லாமல் போய்கொண்டிருக்கின்றது. அதுவும் தவிர தண்ணீர் தட்டுப்பாடு வருகின்ற பொழுது, பஞ்சம் வருகின்ற பொழுது அந்த பஞ்சத்தை போக்குவதற்காக இதுவரை அரசு ஆழ்குழாய் கிணறு தான் அமைத்து கொடுத்திருக்கின்றார்களே வெளியே நிலத்தடி நீரை செறிவூட்டுகின்ற திட்டத்தை செய்யவில்லை. இதனுடைய விளைவு இன்று ஒட்டுமொத்தமாக எப்படி தென்னாப்பிரிக்காவில் கேப்டவுனில் தண்ணீர் இல்லாத ஒரு நிலை ஏற்பட்டதோ அதை போல அதை நோக்கி சென்னை சென்று கொண்டிருக்கின்றது. ஆக வாழ்வதற்கு உண்டான நகரமாக சென்னை இருக்க போவதில்லை. இதற்கு காரணம் கடந்த கால திட்டமிடலே காரணம். ஆக இதற்கு இதற்கு முன்பு ஆண்டவர்களும் இப்போது ஆட்சியில் இருப்பவர்களும் தான் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும்.